ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அஞ்சல் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாபெரும் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆறு விதமான பதவிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. இதோடைய அபிஷியல் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிசம்பர் மாசமே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அப்ப வந்து சொல்லியிருந்தோம், இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான ஜனவரி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சல் துறையில இருந்து, அதாவது போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து மாபெரும் வேலைவாய்ப்பு வரும் வந்து சொல்லியிருந்தோம். அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப அபிஷியலா வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முப்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. மற்றும் சில டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் வெப்சைட்ல போய் பார்ப்போம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல ஜாயின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணுமா வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். சோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்ட் ஆஃபீஸ் துறைக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, உங்களுக்கான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இப்பவே நாங்க வந்து கீழே வந்து புக்கு சஜஸ்ட் பண்ணிக்கோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம tneb க்கு வந்து பாத்தீங்கன்னா அசசர், ஏஇ, ஜேஇ, ஸோ இது மூணுக்கும் தனித்தனியா வந்து பாத்தீங்கன்னா நாங்க மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். சோ அதுக்கும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிச்சுக்கலாம். அதே மாதிரி சமச்சீர் கல்வியின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா tnpsc ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க நண்பர்கள் அனைவருக்கும் வந்து நாங்க மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். அது வந்து பாத்தீங்கன்னா பாட வாரியாக Tamil, maths, science, social, current affairs எல்லாமே தனித்தனியாக கொடுக்குறோம். இதே போல் எஸ்எஸ்சி எக்ஸாம், அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம், எல்லா எக்ஸாமுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த வீடியோக்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாங்க மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டே இருக்கோம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது போஸ்ட் ஆபீஸோடைய அபிஷியல் வெப்சைட். சோ இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதோடைய அபிஷியல் வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம வந்து போட்டோம். எப்ப போட்டோம்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் பன்னெண்டாம் தேதி நம்ம வந்து போட்டிருந்திருப்போம். என்னன்னு போட்டிருந்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான போஸ்ட் ஆபீஸ் துறையிலிருந்து வரக்கூடிய முதல் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தோம். அந்த நோட்டிபிகேஷன் ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான ஓப்பனிங் டேட் வந்து பாத்தீங்கன்னா பத்து ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருந்தோம். சோ க்ளோசிங் டேட் வந்து பாத்தீங்கன்னா முப்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பிரிண்ட் எடுக்கணும்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து டைம் வந்து கொடுத்திருக்காங்க. ஆன்லைன் ஃபீமஸ் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னா பத்து ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் முப்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டைமிங் இருக்குது. இப்ப நம்ம டேரக்டா வந்து கிளிக் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் போயிருங்க.
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆறு ஃபீல்டு இருக்குது. இந்த ஆறு ஃபீல்டுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன். ஸோ பேசிக் இன்ஃபர்மேஷன்ல உங்களோட நேம் இருக்கும், அந்த நேம் வந்து கன்ஃபார்ம் பண்ற மாதிரி இருக்கும். மிடில் நேம் இருக்கும், மிடில் நேம் கன்ஃபார்ம் பண்றதுக்கும். லாஸ்ட் நேம் கொடுக்கறதா இருந்தா கொடுக்கலாம், அதே வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் இந்த ஃபர்ஸ்ட் நேம் கன்ஃபார்ம் அதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் மிடில் நேம்ல அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஃபுல் நேம்ல வந்து நீங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து மொபைல் நம்பர், அதே மொபைல் நம்பர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பர் வந்து கண்டிப்பா வந்து கொடுக்கணும். அதுக்கடுத்து வந்து இமெயில் ஐடி. சோ அதுல வந்து என்ன மெயில், ஜிமெயிலா, யாஹூவா, சோ ரெடிஃபா, லைவா, என்ன ஹாட் மெயிலா, சோ இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒண்ணு செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். சோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மேல நீங்க என்ன இமெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ சோ அதே இமெயில் ஐடி வந்து இங்க வந்து நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபைனல் வந்து இங்க செக்யூரிட்டி கோட். இந்த செக்யூரிட்டி கோடுங்கிறது ஒண்ணு இல்லைங்க, கேப்சா கோடுன்னு சொல்லுவாங்க. இந்த செக்யூரிட்டி கோடு நீங்க கொடுத்தா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா சேவ் கொடுத்து நெக்ஸ்டுக்குள்ள போனீங்க அப்படின்னா போட்டோ அண்ட் சிக்னேச்சர் சோ இதுக்குள்ள அடுத்து போகும். சோ இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து நீங்க வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அது எவ்வளவு எம்பி ஃபைல் இருக்கணும்னு சொல்லிட்டு அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து டீடைல்ஸ். டீடைல்ஸ் வேற ஒண்ணுமே இல்லைங்க. உங்களோட ஆதார் கார்டு டீடைல்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும், பேன் கார்டு டீடைல்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும், பாஸ்போர்ட் டீடைல்ஸ் கொடுக்கறதா இருக்கும், எஜுகேஷன் குவாலிபிகேஷன் டீடைல்ஸ் கொடுக்கறதா இருக்கும். சோ அதே மாதிரி வந்து எக்ஸ்பென்ஸ் டீடைல்ஸ் கொடுக்கறதா இருக்கும். சோ இந்த டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டீடைல்ஸ் மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். இது கொடுத்து சேவ் நெக்ஸ்ட் கொடுத்த உடனே ஃபோர்த் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ப்ரிவியூ. ப்ரிவியூனா வேற ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க கொடுத்திருக்கக்கூடிய basic information, photo, signature, details இந்த மூணையும் வந்து ப்ரிவியூ பண்ணி பார்த்து கரெக்டா இருந்தா செக் பண்ணிக்கோங்க. அஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா Aadhaar card, PAN card, so இந்த மாதிரி எல்லா டாக்குமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸ் பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நீங்க ஃபீஸ் பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சலான் வந்து ஆன்லைன்லயே வந்துடும். சோ அதை நீங்க வந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது அபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். சோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம், அதாவது நோட்டிபிகேஷன் ஃபார்ம்னு வந்து சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமா சொல்லப்படுறது வந்து பாத்தீங்கன்னா group three, five, six and செவனுக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த குரூப் த்ரீ, ஃபைவ், சிக்ஸ், செவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் டேட் ஆல்ரெடி நம்ம பார்த்ததுதான் பத்து ஒண்ணு முப்பது ஒண்ணு வரைக்கும் வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். சோ நான்கு வகையான பணிகள் இருக்குது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சீனியர் மேனேஜர். இந்த சீனியர் மேனேஜருக்கு வந்து இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு இருந்தாலே போதும். Six years plus post qualification. Assistant general manager முப்பத்தி ரெண்டு வயசுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும். இதுக்கு வந்து போஸ்ட் குவாலிபிகேஷன் என்ன twelve years experience. Deputy general manager இதுக்கான ஏஜ் லிமிட் பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சுல இருந்து ஐம்பத்தி அஞ்சு வயசு இருந்தாலே போதும். பிப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா போஸ்ட் குவாலிபிகேஷன். ஜெனரல் மேனேஜர் முப்பத்தி எட்டு வயசுல இருந்து ஐம்பத்தி அஞ்சு வயசு இருந்தாலே போதும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் குவாலிபிகேஷன் இல்லைன்னா பதினெட்டு இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க.
சோ இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து chief compliance officer, chief operating officer, இது ரெண்டுக்கு தனியா வந்து கொடுத்திருக்காங்க. இந்த சீஃப் கம்ப்ளைன்ஸ் ஆபீசருக்கு வந்து சரி, சீஃப் ஆபரேட்டிங் ஆபீசருக்கும் சரி, முப்பத்தெட்டு முதல் ஐம்பத்தஞ்சு வயசு இருந்தாலே போதும். எயிட்டீன் இயர்ஸ் இல்லைன்னா வந்து போஸ்ட் குவாலிபிகேஷன் இருந்தாலே போதும், இந்த போஸ்டுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த finance, technology, product, internal audit. So இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா finance, general manager, assistant general manager, senior general மேனேஜர்லாம் வந்து கொடுக்க போறாங்க. இந்த வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கேஸ்ட் அடிப்படையிலும் அதே மாதிரி வந்து உடல் ஊனமுற்றவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து பிரிச்சு காமிச்சிருக்காங்க. அதுதான் ஒன் பண்ண பார்க்க போறீங்க. சோ கீழே நம்ம சொன்னது அப்ப பினான்ஸ் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா நீங்க வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட் எடுத்து நீங்க படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதே வந்து டெக்னாலஜி நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு வந்து இன்ஜினியரிங் இல்லைன்னா எம்சிஏ, ஐடிஐ போஸ்ட் குவாலிபிகேஷன் இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க சீனியர் மேனேஜருக்கு வந்து சோ எம்பிஏ, அதாவது டிகிரி பிளஸ் எம்பிஏ இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்டர்னல் ஆடிட்டுக்கு வந்து சீனியர் மேனேஜர். சோ இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் அல்லது போஸ்ட் குவாலிபிகேஷன் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சீஃப் கம்ப்ளைண்ட் ஆபீசருக்கு வந்து டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி சீஃப் ஆபரேட்டிங் ஆபீசருக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் வந்து டிகிரி முடிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். செலக்ஷன் ப்ராசஸ் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது வந்து எப்படி எடுக்க போறாங்கன்னா இன்டர்வியூ அடிப்படையில் எடுக்க போறாங்க, குரூப் டெஸ்ட் வைப்பாங்க, அதுக்கப்புறம் ஆன்லைன் டெஸ்ட், இந்த மூணு அடிப்படையில தான் வந்து வைக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் பேமெண்ட் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து நூத்தி ஐம்பது ரூபாயும், அதர் கேட்டகரிஸ்க்கு எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து கொடுத்திருக்காங்க. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணதான் இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான சம்பளம். இந்த சம்பளம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா குரூப் செவனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. சிக்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி ஐநூறு முதல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கொடுத்திருக்காங்க. ஃபைவ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி இருபது வரைக்கும் கொடுத்திருக்காங்க. குரூப் ஃபோருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய் வரைக்கும் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. குரூப் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் கொடுத்திருக்காங்க. குரூப் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி இருபதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி தொண்ணூத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் வந்து கொடுத்திருக்காங்க. இது அப்ராக்சிமேட்டா வந்து பாத்தீங்கன்னா இயர்லி சிடிசி பெர் மந்த் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து அடிஷனலா வந்து பாத்தீங்கன்னா fifty percentage basic pay, N P S, gratuity, H R A, so house medical claim facility, இந்த மாதிரி வந்து எல்லா பெனிஃபிட்ஸும் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான டீடைல்ஸ் எல்லாமே வந்து இங்க இருக்குது. அதே மாதிரி நம்ம சொன்ன பாத்தீங்களா இங்க என்னன்னா இங்க என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்றேன்னு நீங்க கொடுத்துருக்காங்களா? சோ இங்க பாருங்க, photo, signature, left thumb, hand written, so இந்த ஹேண்ட் ரிட்டன் டீடைல்ஸ், அதுக்கப்புறம் வந்து சோ இந்த இது வந்து பாத்தீங்கன்னா name of the details, candidate declare forms, so இது எல்லாமே வந்து இருக்குது. ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் tnpsc prepare பண்ணிட்டு இருக்க எல்லா நண்பர்களுக்கும் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் Tamil, maths, science, social science, current affairs எல்லாமே கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான மெட்டீரியல் வந்து நாங்க வந்து ப்ரொவைட் பண்றோம். அதை நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எஸ்எஸ்சி எக்ஸாமா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கட்டும், ரயில்வே துறை எக்ஸாம் இருக்கட்டும், எல்லா துறை எக்ஸாமுக்கும் வந்து நாங்க மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Thank you friends, thank you so much. All the best for your career.